தியானம் எப்படிப்பட்டதென்றால், எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம். வசனத்தை தியானிச்சு உங்க எண்ணங்களை சிறைப்படுத்தணும். அதுக்கு தான் தியானம் தேவை. இந்த தியானம் எப்படிப்பட்டதென்றால், ஆவியினால் சத்தியத்துக்கு கீழ்ப்படிவது. இப்ப சத்தியம் கேட்கிறீங்க, இது அறிவுப்படி நம்ம செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. கொஞ்சம் செய்ய முடியும், பூரணமாய் செய்ய முடியாது. அதுக்குத்தான் சத்தியத்துக்கு கீழ்ப்படிய ஆவியானவருடைய துணை தேவை. இன்னொரு வார்த்தையில சொன்னா, தியானிக்கிறதுக்கு ஆவியானவருடைய துணை தேவை. அடுத்ததாக ஒருவரோடு ஒருவர் ஊக்கமான அன்பு. தியானத்தின் சிகரமே ஊக்கமான அன்பு. யாரையாவது பார்த்தா கோபமா வருதா, தயவு செய்து தியானிக்காதீங்க, வசனத்தை வாசிக்க ஆரம்பிங்க, இல்லைன்னா ஜெபிக்க ஆரம்பிங்க. கசப்பை விட்டுட்டு வாங்க. ஒரு எதிரி நமக்கு இருக்கக்கூடாது. தியானிக்கிறதுக்கு அடிப்படை தகுதியே அதுதான். கருத்து வேறுபடலாம், இதயம் கசப்பு வந்து விடக்கூடாது. கசப்பு குறைஞ்சிட்டே வரணும், பாசம் பெருகிட்டே வரணும். அதுக்கு தான் சோதனை வரும். அந்த நேரத்தில் இல்லை, நான் அன்பா இருப்பேன், நஷ்டமானாலும் அன்பா இருப்பேன். ஊக்கமான அன்பு உங்களுக்குள்ள நிரம்பி இருக்குதுன்னா நீங்க தியானிக்க ஆயத்தம். முத்தத்தினாலா என்னை காட்டி கொடுக்க வருகிறாய் என்று ஆண்டவர் கேட்டார். அந்த ஊக்கமான அன்பு உங்கள் தியானமாய் இருப்பதாக. நீங்கள் நன்றாய் ஓடிக்கொண்டிருப்பீர்கள், ஆனால் சிலர் உங்க வாழ்க்கையில எதிர்படுவார்கள். எதிர்பட்டு இந்த பரிசுத்த ஓட்டத்திலே உங்களை தடுப்பார்கள். பிசாசுக்கு எச்சரிக்கை, அதைவிட விசுவாச ஓட்டத்தை தடுக்கிற பொல்லாதவர்களுக்கு எச்சரிக்கை. நமக்கு தெரியாத நூதன போதனைகள், நம்ம வேதத்தின் அடிப்படையில் மட்டுமே நம்ம தியானிக்கணும். நூதன போதனைகளை சிலர் ஸ்தோத்திரம் உங்களுடைய வாழ்க்கையிலே விதைத்து விடுவார்கள். எச்சரிக்கை. தியானிக்கும் போது உங்களுக்குள் புளித்த கொஞ்சம் மாவு கூட இருக்கக்கூடாது. சில செய்திகள் உங்க வாழ்க்கையில கொஞ்சம் புளிப்பை போட்டுரும், கடைசியில் உங்க வாழ்க்கை முழுசும் புளிச்சு போகும், பிரயோஜனமற்றதாய் போய்விடும். வெளியே கொட்டப்படுகிற எல்லாராலும் மிதிக்கப்படுகிற ஒரு வாழ்க்கையாய் முடிந்து போகும். தெய்வ பிள்ளைகள் எச்சரிக்கையாய், கொஞ்சம் புளிப்பு மாவுக்கும் விடக்கூடாது. வேதத்தை தாண்டி இருக்கிற ஆயிரம் நல்ல விஷயங்களா இருந்தாலும் அது புளித்த மாவு.